புதுச்சேரியில் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு போராடியவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியுள்ளனர். புதுச்சேரியில் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு போராடியவர்களுக்கு போலீசார் தடியடி நடத்தியுள்ளனர். Puducherry கிழக்கு கடற்கரை சாலை சிவாஜி சிலை அருகில் சாலை மறியலில் ஈடுபட்ட மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது போலீசார் இந்த தடியடியை நடத்தியுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் சித்தார்த். சித்தார்த், தற்போது நீதி கேட்டு போராடியவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தி வருகின்றனர். மேலும் விவரங்களை பதிவு செய்யுங்க.
Puducherry முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த சிறுமி, இரண்டாம் வகுப்பு படிக்கும் ஒன்பது வயது சிறுமியான ஆர்த்தியை கடந்த சனிக்கிழமை மதியம் காணவில்லை என்று அவரது பெற்றோர்கள் புகார் அளித்திருந்தனர் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில். அதன் பேரில் ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்ட அந்த சிறுமியை தேடி வந்த நிலையில் அவர் நேற்று சடலமாக கை கால்கள் கட்டப்பட்டிருந்த நிலையில் சடலமாக அதே பகுதியில் ஒரு வாய்க்காலில் இருந்து சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். தொடர்ந்து அவரது உடலை உடற்கூறு ஆய்வுக்காக இன்று ஜிப்மர் மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டது. மூன்றரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த உடற்கூறு ஆய்வு நடைபெற்றது. இந்த சிறுமியை பாலியல் முயற்சி செய்து பாலியல் முயற்சி செய்து ஒரு முதியவர் மற்றும் ஒரு வாலிபர் கொலை செய்து விசாரணையில் தெரிய வந்தது. தொடர்ச்சியாக அவர்கள் இருவரையுமே போலீசார் கைது செய்து அவர்களிடம் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த சிறுமி கொலை கொலை செய்யப்பட்டது புதுச்சேரியில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஒரு அச்சத்தையும் மற்றும் பெற்றோர்களிடம் ஒரு வேதனையுமே ஏற்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரியில் இன்று காலை முதலே பல்வேறு இடங்களில் போராட்டங்கள், சாலை மறியல்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் இன்று காலை காந்தி சிலை அருகே கடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதாவது கடு இந்த கொலையாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், கஞ்சா போன்ற பொருட்களை புதுச்சேரியிலிருந்து உடனடியாக போதைப் பொருட்களை உடனடியாக தடை செய்ய வேண்டும் உள்ளிட்டவற்றையெல்லாம் கோரிக்கையாக வைத்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சி அதே போல் வந்து மகளிர் அமைப்புகள், மாணவர் அமைப்புகள் இதுபோல் எல்லாருமே தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இன்று மாலையும் பல்வேறு இடங்களில் இளைஞர்கள், பொதுமக்கள் ஆகியோரும் சாலை மறியல் மற்றும் போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக இந்த கொலையாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், இதே போல் இந்த கஞ்சா போன்ற போதை வஸ்துகள், போதைப் பொருட்கள் வருவதை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும், மதுபான கடைகளை குறைக்க வேண்டும், இது போன்ற கோரிக்கைகள் தான் அவர்கள் இந்த போராட்டத்தில் முன்வைத்து வந்தனர். இந்த நிலையில் Puducherry கிழக்கு கடற்கரை சாலை சிவாஜி சிலை அருகே அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் மற்றும் இளைஞர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது அங்கு வந்த போலீசார் அவர்களை உடனடியாக கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். ஆனால் அவர்கள் அங்கிருந்து கலைந்து செல்லாமல் தொடர்ச்சியாக சிறுமியின் மரணத்துக்கு நியாயம் கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு பரபரப்பும் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. உடனடியாக போலீசார் அவர்களை கலைந்து செல்லும் சொல்லியும் அவர்கள் கலைந்து செல்லாததால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்கள் லேசான வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் போலீசாருக்கும் போலீசாரை அவர்கள் தள்ளியதாக கூறப்படுகிறது. இதில் போலீசார் அவர்களை தடியடி நடத்தி அங்கிருந்து கலைய செய்தனர். இந்த தடியடினால் அந்த பகுதியில் சிறிது நேரம் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. ஜெயா.
கூடுதல் விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி சித்தார்த்.